இந்த சங்க காலம் அப்படின்றது எந்த காலம் அப்படின்னா, பொது ஆண்டு அப்படின்ற ஒரு ஆண்டை குறிப்பிட்டிருக்கோம். அது எந்த ஆண்டு அப்படின்னா கிறிஸ்து பிறந்த ஆண்டு. இந்த கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக 3 நூற்றாண்டுகளும், கிறிஸ்து பிறந்ததிலிருந்து பின்பாக 3 நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், சங்க காலம் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம சங்க காலத்தை சேர்ந்த தமிழக மக்களோட தமிழ் மொழி எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஜார்ஜ் எல்காட் அப்படின்ற ஒரு தமிழறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவுக்கு மிக பழமையானது. லத்தீன் மொழின்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நம்ம படிக்கக்கூடிய அறிவியல் சொற்கள் எல்லாத்தையுமே லத்தீன் மொழியில தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிக பழமையான மொழி எதுனா லத்தீன் மொழி. இந்த லத்தீன் மொழியின் அளவுக்கு மிக பழமையான மொழி நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி என்று அவர் என்ன செஞ்சிருக்காரு, அறுதியிட்டு கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மற்ற மொழிகளின் துணை இல்லாம தனித்து இயங்கக்கூடிய ஒரு உயர்தனி செம்மொழி தான் இது நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்றத அறுதியிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இந்த சங்க இலக்கிய காலத்துல தோற்றுவிக்கப்பட்ட இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தின் மூலமாக தமிழக மக்களின் பண்பாடு, மொழி போன்ற கலாச்சாரங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரிங்களா?